Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியுடைய ஆல்டோ LXI model car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியுடைய ஆல்டோ LXI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2010 மாடலுங்க. டிசம்பரில் தான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷல் எடிஷன், ஓனர் 2 ஓனர். 2013லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சத்தியமங்கலத்துக்கு பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. டயர் எல்லா டயருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். சென்ட்ரல் லாக் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வண்டி தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. 80,000 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் கிலோமீட்டர் தாங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தான். நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. சீட் கவர் வந்து லெதர் சீட் கவர் வந்து போட்டிருக்காங்க. இந்த மாருதி சுசுகி ஆல்டோ LXI இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுக்கியோடைய ஆல்டோ LXI model car தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.